ஐயா இந்த சமுதாயத்தின் ஒளி விளக்கு. ஐயாவுடைய தேவை இந்த சமுதாயத்துக்கு மிக தேவை. அவர் சாதாரண மனிதன் அல்ல, அசாதாரண மனிதன். அவர் தமிழக அரசியல் மட்டும் முதிர்ச்சி பெற்றவர் அல்ல, அவர் இந்திய அரசியலே முதிர்வு பெற்ற ஒரு முதிர்ச்சியான தலைவர் என்பது என்னுடைய கருத்து. அவர் பல்லாண்டு வாழ எனக்கு வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் இந்த சமுதாயத்துக்கு ஒளி விளக்கு அவர். வாழ்க்கையே ஒரு வரலாறு. இந்த வரலாறுக்கு மாற்று வரலாறு கிடையாது. இந்த வரலாறு வரலாறு படைக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் இடையான கருத்து மோதலோ தவிர இது மற்றபடி நீங்கள் நினைப்பது போல மோதல் கிடையாது. இது காதல் என்று கூறி.
எங்கள் ஐயா 100 வயசுக்கு மேலே வாழணும்னு விரும்புகிறேங்க. ஏன்னா எங்கள் ஐயா எங்கள் சின்ன ஐயா ரெண்டு பேருமே எல்லாம் இப்போ எங்களுடைய வன்னியர் சமுதாயமே யார் என்னன்னே தெரியாது போயிட்டுருக்கோம். அவங்க எங்களுடைய சமுதாயத்துக்காக எங்கள் ஐயா வாழ்க்கையை அர்ப்பணித்து வந்து இன்றைக்கி ஒரு எங்களை எல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு நாங்கள் படித்து எங்கள் பிள்ளைங்களாம் வேலை வாய்ப்புலையும் பல்வேறுபட்ட துறையிலையும் நாங்கள் எங்கள் சமுதாயம் முன்னேறி கொண்டு இருக்கிறது. 10.5% ஏதோ ஒரு சூழ்நிலை போராட்டம் அறிவித்தோ அல்லது வந்து மிக எந்த எங்கள் ஐயா என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் எல்லாம் தயார் நிலையில் இந்த தருமபுரி மாவட்டத்துடைய பொதுமக்கள் அனைவரும் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் ஐயாவும் சின்ன ஐயாவும் இணைன்றது தான் என்னுடைய முதல் கோரிக்கையே. இந்த ஐயாவுடைய பிறந்த நாளில் நான் சொல்கிறது, எங்கள் ஐயாவும் சின்ன ஐயாவும் ஒன்றா இணைந்து எங்களுடைய சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நான் மிகவும் எங்கள் ஐயாவுடைய பாதத்தில் வணங்கி நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்குமரன் தான் வந்து தயாரிப்பில் பண்ணுறாரு. அது வந்து எங்கள் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு, உண்மையான வாழ்க்கை வரலாறு வந்து எடுக்கிறாங்க. அது ரொம்ப நல்ல சிறந்த முறையில் அந்த படமோட என்னுடைய வாழ்த்துக்கள்.
வன்னியர் மக்களுக்காக ரொம்ப போராடிட்டே இருக்கார் ரொம்ப காலமாக. வன்னியர் மக்களுக்காகன்னு இல்லை, எல்லா மக்களுக்காகவும் போராடுறாரு. இதில் குறிப்பாக அந்த 10.5 இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடிட்டுருக்காரு. அதனால் நல்ல ஒரு தலைவர், மக்கள் தலைவர், எல்லோரும் விரும்பக்கூடிய தலைவர். அவருக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் இனத்தின் முகவரி ராமதாஸ் அப்படின்னா வன்னியர், வன்னியர்னாக்கல ராமதாஸ், ரெண்டும் பின்னி பெடல் எடுத்த மாதிரி இருக்கும். இது டூ லேட்னு தான் சொல்ல முடியும். அவரது வாழ்க்கை வரலாறை பற்றிய விவரங்கள் முன்னாடியே வந்து எல்லாம் எடுத்த அறிக்கையெல்லாம் விட்டாச்சு, ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஷூட்டிங்கே போகிற சுச்சுவேஷனில் இருக்குது. நீங்கள் இப்போ தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னோடய சிறப்பாக வந்து அந்த டைரக்டருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அவரோட வாழ்க்கை வரலாறு காலம் முழுவதும் வரலாற்று படைப்பாக இருக்கிறாரோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்றது அவரோட வரலாறும் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய வாழ்த்துக்கள். இது சண்டை சண்டைன்னு சொல்லிட்டு உட்காந்து வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய இதில் சண்டையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி சண்டை, அப்பா மகன் சண்டைனா அன்பு பாசம் எல்லாம் இருக்கும். இதை வந்து பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க வெளியில் இருக்கிறவங்க தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். இப்போ வன்னியர் சமுதாயத்தின் முகவரியாக இருப்போம். அவர் இந்த 10.5க்காக வந்து எப்போ வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரோ, எப்படி 87 வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்துறதுக்கு அறிக்கை எதிர்பார்த்து எல்லாம் காத்திருந்தோமோ அதே மாதிரி இப்போவும் அந்த 10.5க்காக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம்.